வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம் எப்படி வந்து பூர்த்தி செய்கிறது அப்படின்னா, ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ஒரு ஒரு மாவட்டத்துக்காக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்துக்கானது தான். ஸோ எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்ற தகவல் பார்த்துருவோம். இங்கே வந்து புகைப்படம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா, இந்த புகைப்படம் அப்படிங்கிற ஏரியாவில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படிங்கிறத வந்து இந்த ஏரியாவில் கம்மை போட்டு ஒட்டிடணும். அடுத்து வந்து விண்ணப்பதாரர்களோட விவரங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எழுதிக்கிங்க. இங்கிலீஷில் எழுதுறீங்க அப்படின்னாலும் ஓகே, தமிழில் எழுதுறீங்கனாலும் ஓகே. ஆனால் இங்கிலீஷில் எழுதுனீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேப்ஸ் லெட்டரில் தான் எழுதணும். தமிழில் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் நார்மலாக எழுதிக்கலாம். ஓகேங்களா? வேறு வேறு என்னென்ன நீங்கள் இங்கிலீஷில் ஃபில்லப் பண்ணால் ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்கணும். இல்லை தமிழில் ஃபில்லப் பண்ணுறேன் அப்படின்னா தமிழில் தான் ஃபுல்லாக இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிங்க. அடுத்து வந்து தந்தை அல்லது கணவருடைய பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ தந்தை பெயர் போடுறீங்க அப்படின்னா கணவர் பெயர்னு கணவர்னு இருக்குல்ல, இதை அடிச்சிடணும். இல்லை நான் வந்து கணவர் பெயர் தான் போட போகிறேன் அப்படின்னா இங்கே தந்தைன்னு இருக்குல்ல, இதை அடிச்சிடணும். பெண்களாக இருந்தால் மேக்ஸிமம் வந்துட்டு கணவர் பெயரும் தந்தை பெயரும் மாறி மாறி வரும். ஆண்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தந்தை பெயர், அப்போ கணவர் தந்தை பெயர் போடுறீங்க அப்படின்னா கணவர் அப்படின்ற பேரை அடிச்சுட்டு தந்தை பெயர் போடுங்க. பெண்களாக இருந்தாலும் மேக்ஸிமம் தந்தை பெயர் போடுறது பெட்டர். எதுக்காக அப்படின்னா உங்களோட ஸ்கூல் டிசி, மார்க் ஷீட்டு மற்ற எல்லா இடத்துலையும் இனிஷியல் அப்படிங்கிறது உங்களுடைய தகப்பனார் பெயரில் தான் இருக்கும். இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் உங்களோட ஹஸ்பண்டோட பெயர் வந்து இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய தந்தை பெயர் இருக்கிறது பெட்டர். அதனால் அந்த மாதிரி பார்த்துக்கிங்க. ஸோ உங்களுடைய தந்தை பெயர் என்னவோ அதை வந்துட்டு இந்த இடத்துல போட்டுக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பிட முகவரி. உங்களோட அட்ரஸ் அப்படிங்கிறத முதல்ல எழுதும்போது வீட்டு நம்பர் எழுதணுங்க. நம்பர்னு ஒரு கா போட்டு அதை ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டு மூணுன்னு என்ன ஒரு நம்பர் இருக்கும். ஒரு பார் போட்டிருக்கு அப்படின்னா முழுசாக அந்த ஒரு பார் போடுறதோட அந்த நம்பரை எழுதணும். இல்லை அப்படின்னா அந்த நம்பரை என்ன நம்பரோ அதை வந்து தெளிவாக எழுதிடணும். அடுத்து வந்து என்ன எழுதணும் அப்படின்னா எந்த வில்லேஜில், அதாவது கிராமம், என்ன கிராமத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்றது. அடுத்து வந்து அதனுடைய தாலுக்கா, தாலுக்கான்னு சொல்லுவாங்க அல்லது வட்டம்னு சொல்லுவாங்க, ரெண்டும் ஒன்று தான். அடுத்து மாவட்டம். அதுக்கடுத்து பின்கோடு ஆறு மூணு ஒம்பது ஒன்று ஒன்று ஒன்பது அப்படிங்கிறது என்னுடைய பின்கோடு. ஸோ இந்த மாதிரி முழுசாக டீட்டெயில்டாக எழுதணும். அதுதான் வந்துட்டு மெயின். ஓகேவா? இப்படி தான் அட்ரஸ் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. ஸோ பிறந்த தேதி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்றது இந்த இடத்துல வந்துடணும். முதல்ல தேதி இருக்கணும். தேதி, அதன் பிறகு மாதம் என்னன்றது, அதுக்கப்புறம் வருடம். வருடம்னா இப்போ ஒரு ரெண்டாயிரத்தில் பிறக்கிறேன் அப்படின்னா கடைசி ரெண்டு ஜீரோ ஜீரோன்னு போட்டு விட்றாதீங்க. ஸோ முழுசாக இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற மாதிரி அது வந்து முழுசாக இருக்கணும் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் போய்ட்டு இப்போ ரெண்டாயிரம்லாம் பிறந்தீங்கன்னா கடைசியாக இந்த நைன்ட்டி எயிட்னு போடுவாங்க. அந்த மாதிரி டூ தௌசண்ட் அப்படின்னா டபுள் ஜீரோ போட்டு விட்றாதீங்க. அந்த நாலு நம்பரையும் முழுசாக போடணும். வயது, இந்த தேதி பிரகாரம் உங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி போடணும். முழுசாக எத்தனை வருடம், அதாவது இப்போ வந்து ஆவரேஜாக இருபத்தி ஐந்து ஆண்டு மாதம் எத்தனைன்னு கணக்கு பண்ணிக்கிங்க, எத்தனை மாதம் ஆயிருக்குன்னு. இப்போ பிறந்த நாள் ஒரு போன மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி முடிஞ்சதுக்குன்னா இரண்டு மாதம் அப்படின்னு போடணும். ரொம்ப நாட்கணக்கு நாள் கணக்கெல்லாம் போட தேவையில்லை. எத்தனை வருஷம் எத்தனை மாதம் அப்படின்றது போட்டால் போதும். ஒரு சிலர் நாள் கணக்கு போடுறேன், மணிக்கணக்கு போடுறேன்னு இத்தனை மணி நேரம் அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சும்மா மாதம் வருஷம் மாதம் அவ்வளோதான். அடுத்து பாலினம், நீங்கள் ஆண்களா அல்லது பெண்களா அப்படிங்கிறப்போ ஆண் அல்லது பெண் அப்படிங்கிறத எழுதிக்க. அடுத்து வந்து ஜாதி, ஜாதி போட்டுட்டு அதனுடைய உட்பிரிவு என்ன அப்படிங்கிறதும் போடணும். ஒரு கம்யூனிட்டி, அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு இருக்கும் மேலே, அது ஓகே. அதில் ஒரு உட்பிரிவுன்னு ஒன்று வரும். அந்த உட்பிரிவை நீங்கள் இங்கே வந்து எழுதணும். அடுத்து வந்து மாற்றுத்திறனாளி ஆம் அப்படின்னா சான்றிதழ் அடையாள அட்டை இணைக்கப்பட வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஆம்னு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது இங்கே சான்றிதழ் இணைக்கப்பட்டது அப்படின்னு எழுதணும். சான்றிதழ் இணைக்கப்பட்டது, அதாவது ஆம்னு யார் போட முடியும்? மாற்றுத்திறனாளி மட்டும்தான் போட முடியும். எல்லோரும் ஆம்னு போட்டு சான்றிதழ் இணைக்கப்பட்டதுன்னு சும்மா எழுதி விட்டுறாதீங்க. ஸோ இல்லை அப்படின்னு போடுறீங்கன்னா எதுவும் எழுத தேவையில்லை, விட்டுட்டு அடுத்த பேஜில் வந்து திருப்பிக்கலாம். ஸோ அடுத்த பேஜில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற விதவையான்னு கேட்டிருக்காங்க. சேம் அதே மாதிரி தான், ஆம்னா சான்றிதழ் இணைக்கப்பட்டது, இல்லைன்னா அடுத்து முன்னாள் இராணுவத்தினர், அதுக்கு ஆம் இல்லை கேட்டிருக்காங்க. அடுத்து பணியிடம் கோரும் கிராமம், இதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதாவது பணியிடம் எந்த கிராமத்துக்கு வேணும் அப்படின்றத கேட்குறாங்க இங்கே. நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த கிராமத்தை போட்டுறாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு கிராமத்தில் வேலை வேணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்கள்ல, அந்த கிராமத்தோட பெயர் தான் இங்கே வந்து வரணும். அடுத்து இருப்பிடம், வட்டம் மற்றும் கிராம விவரங்கள், native district, taluk and village. இருப்பிட மாவட்டம், பிறப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருப்பிட மாவட்டம், உங்களுடைய மாவட்டம் இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு, செங்கல்பட்டுன்னு போட்டுட்டு அதில் வந்துட்டு சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும்னு போட்டிருக்காங்க. அடுத்து இருப்பிட வட்டம், எந்த வட்டம் நீங்கள் அப்படின்றத போட்டுங்க, எந்த வில்லேஜ் அப்படிங்கிறத போட்டுங்க.
தொடர்பு விவரங்கள், அதாவது தொடர்பு விவரங்கள்னால் உங்களுடைய mobile number nine five double zero nine six one four seven five அப்படின்ற மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து நீங்கள் கொடுக்கணும். அடுத்து மின்னஞ்சல் முகவரி, மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. ஸோ மெயில் ஐடி போடும்போது அந்த அட்டுன்னு இங்கே ரேண்டமாக ஏதோ ஒன்று வரும். அந்த அட்டுன்னு ஒன்று வரும்ல, அட்டு ஜிமெயில் டாட் காம் அது முத கொண்டு போடணும். ஸோ தெள்ள தெளிவாக போடணும். இது கேப்ஸ் லெட்டரில் அந்த மாதிரி ஸ்மால் லெட்டரில் மாற்றி கீற்றி போட்டுறாதீங்க. ஏன்னா இதை தான் நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி. ஃபோன் நம்பர் மிஸ் ஆனாலும் தொலைஞ்சு போனாலும் ஏதோ ஒன்று ஆனாலும் அது. அடுத்து வந்து கல்வி தகுதி. கல்வி தகுதி சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். குறைந்தபட்சம் பத்தாம் தகுதி தோல்வி, அதாவது தோல்வின்னு கேட்டிருக்காங்க. நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுறாதீங்க. அது வந்து தோல்வி குறைந்தபட்சம் தான் இது கேட்டிருக்காங்க. நம்ம டிகிரி படித்தவங்களும் போடலாம், டென்த்து ஃபெயில் ஆனவங்களும் போடலாம் அப்படிங்கிறது தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு கல்வி சான்றிதழில் நீங்கள் வந்துட்டு என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு, இப்போ ஒரு எம்எஸ்சி படிச்சிருக்கேன் அப்படின்னா எம்எஸ்சி, பிஎடு, டிடிஎட்டு போட்டு என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கான சான்றிதழ் எல்லாமே வச்சிடணும். அதுக்கடுத்து ஓட்டுநர் விவரங்கள், ஓட்டுநர் திறன் விவரங்கள். மிதிவண்டி ஓட்டும் திறன் பெற்றவரா? ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. இருசக்கர வாகன மோட்டார் ஓட்டுநர் திறன் பெற்றவரானா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. அதில் வந்துட்டு ஆம் எனில் உரிமம் நகல் இணைக்கப்பட வேண்டும். உங்களோட லைசன்ஸு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் உரிமம் எண், அதாவது டிரைவிங் லைசன்ஸில் ஒரு நம்பர் ஒன்று இருக்கும், அந்த நம்பரை இங்கே எழுதிடணும். உரிமம் செல்லுபடியாகும் தேதி, அதாவது செல்லுபடியாகும் தேதி அப்படிங்கிறது வந்து ஒன்றும் இல்லை, காலாவதி ஆகும் தேதி தான் இங்கே வந்து செல்லுபடியாகும் தேதின்னு போட்டிருக்காங்க. எந்த டேட்டில் எக்ஸ்பைரி ஆகுது, அதாவது எக்ஸ்பைரி மீன்ஸ் காலாவதின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இங்கே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் எந்த தேதியில் இது முடியுது அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணணும். அடுத்து வந்து நாள், என்ன டேட்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டு, இடம் எந்த இடத்துல இருந்து அப்ளை பண்ணுறீங்களோ. அடுத்து விண்ணப்பதாரரோட கையொப்பம், இங்கே உங்களுடைய கையெழுத்து அப்படின்றத போட்டுடணும். அதுக்கடுத்து பெறுநர், வட்டாட்சியர், என்ன வட்டம் அப்படிங்கிறத இங்கே வட்டம் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடணும். கீழே செங்கல்பட்டு மாவட்டம் அப்படிங்கிறது. ஓகேவா? இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுற மெத்தட் அப்படிங்கிறது. ஸோ இதுலேயும் வந்து நிறைய நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நம்ம இதற்கான study material plus online classes ரெண்டுமே கொடுக்குறோம். தேவை இருக்கிற நபர்கள், தேவைப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு test batch and sorry online class and மெட்டீரியலில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு தனியாக ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வரும். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.